Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கையில் வச்சுருக்கிறது வந்துட்டு மல்லிப்பூ மொட்டு தான் நான் வச்சுருக்கிறேன். பிளாஸ்டிக்கு, அதாவது artificial பூ தான் நான் கையில் வச்சுருக்கிறேன். இது எப்படி நம்ம கட்டி தலையில் வைக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக லாஸ்ட்டு வர பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்துட்டு பிளாஸ்டிக் பூவோடு வந்துட்டு இடையில இடையில ரோசா பூ சேர்த்து நம்ம கட்டி நம்ம எப்படி ஃபினிஷிங் பண்ணலாம், இந்த பூ வந்து எப்படி கிடைக்கும், வெளியிலலாம் வாங்கினா ரேட்டு அதிகமான ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ நம்மளே வந்து எப்படி இந்த பூவை கட்டி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த artificial பூ எனக்கு எப்படி கிடச்சது அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் மெசேஜில் கேட்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நானே சொல்லிடுறேன். எனக்கு இந்த பூ எப்படி கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நான் வந்து மீஷோவில் தான் இது உதிரியாகவே வாங்கியிருந்தேன். மீஷோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உதிரியாகவே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஆஃப் மீட்டருக்கு தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு ஃபுல் மீட்ரு, இப்போ ஹேர்லாம் ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் மீட்ரு கேட்குறீங்க அப்படின்னா, ஒரு மீட்ரு கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதில் 2 பாக்கெட் கூட போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி கட்டி எப்போதுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி மீஷோவில் ஆர்டர் போட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ வாங்கிட்டு நான் வந்து எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். இந்த பூ வந்துட்டு நல்லா நெருக்கமாக நம்ம மல்லிகைப்பூ, ஒரிஜினல் மல்லிகைப்பூ எப்படி கட்டுறோமோ அதே சேம் தான், அதே மாதிரி தான் நம்ம கட்ட போகிறோம். இப்போ வந்துட்டு அதில் நல்லா பேப்பர் கொடுத்து நல்லாவே பண்ணி கொடுத்துருப்பாங்க நமக்கு. அதை எடுத்து நம்ம பாக்கெட்லேருந்து எடுத்து நம்ம அப்படியே உதிரியாக கட்ட வேண்டியதான் நூல் வச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா நான் எப்படி கட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம கட்டி ஃபினிஷிங் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபினிஷிங் வர பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்துட்டு நெருக்க நீங்கள் கட்டணும்.
ஃபுல்லாக பூ வந்துட்டு நிறையா வாங்கி நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த பிளாஸ்டிக் ரோஸு இடையில ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபினிஷிங் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நான் இப்போ தான் ஒன்று ஒன்றா கட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த வந்து பூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த டேமேஜும் இல்லாமல் தான் வரும். நம்ம வந்து உதிரியாக வாங்கி நம்ம கட்டிக்கலாம். பாருங்கள் எப்படி கட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ஒன்று ஒன்றா வச்சு நீங்கள் எப்போவும் நம்ம ஒரிஜினல் மல்லிகைப்பூ கட்டுற மாதிரியாவே தான் கட்டிக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வைக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். நீங்கள் வந்துட்டு வெளியிலலாம் விளம்பரம் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி artificial பூவெல்லாம் ஃப்ளவர்ஸ்லாம் நமக்கு சேல் பண்ணிகிட்ருக்குறாங்கல்ல. ஸோ அவங்கள்ட்டலாம் கேட்டிங்கன்னா அதிகமான ரேட்டு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 100.
ஃபோருக்கு தான் நம்ம வாங்க போகிறோம். இந்த பூவோட ரேட்டே வந்து 144க்கு வாங்கி நம்ம வந்து எப்போவுமே யூஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம வெளியில் போனாலும் வச்சுட்டு போகலாம், ஒன்றுமே தெரியாது. ஃப்ளவர் ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரியே தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் கட்டி நான் என் தலையில் வச்சு ஃபினிஷிங் வர லாஸ்ட் வர பாருங்கள், நான் எப்படி கட்டி என் தலையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது, பூ நல்லா இருக்குது. நம்ம அந்த மாதிரி போய் அதிகமான ரேட்டுக்கு வாங்குறத விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது எல்லாத்துக்கும்.
எல்லாருக்குமே வந்துட்டு இந்த பூ வந்துட்டு செட் ஆகும். மல்லிப்பூ விரும்புனீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கி கட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் போட்ட வீடியோ நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாதி கட்டிட்டேன் பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். ஒரிஜினல் மல்லி மொட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரோஸ் இடையில வச்சதுனால நமக்கு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அடுக்கடுக்காக குண்டு குண்டாக கட்டி நம்ம தலையில் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபினிஷிங் கட்டிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஃபுல்லாக பாதி கட்டிட்டேன். இந்த எப்படி இருக்குது பாருங்கள். இடையில அந்த ரோஸ் வச்சுருக்கிறேன், அது வைக்கவும் எப்படி அழகாக தெரியுது பாருங்கள். ஒரிஜினல் பூ மாதிரியே இருக்குல்ல. யூடியூபர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா யூடியூபர்ஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறீங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த பூ விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஓகே, நம்ம கட்டி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இவ்வளோ தான் வந்துட்டு எனக்கு வந்த பூவு. நான் வந்து ஆஃப் மீட்ரு தான் போட்டிருந்தேன். ஸோ இவ்வளோ தான் வந்திருந்தது எனக்கு. ஸோ நீங்கள் ஃபுல் மீட்ரு கொஞ்சம் லாங்காக வேணும் அப்படின்னா இன்னும் நீங்கள் 2 பாக்கெட் கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்து சிங்கிள் பாக்கெட் தான் நான் வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் எனக்கு வந்துருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டி வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். ஒரிஜினல் மல்லி முட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இதை நம்ம தலையில் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஃபுல்லாக ஃபினிஷிங் கட்டிகிட்டே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்கள். குண்டு குண்டாக அந்த மாதிரி கட்டி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் தலையில் வச்சு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay okay, bye.